வணக்கம். தமிழ்நாடு லஞ்ச ஊழலின் தலைநகரம், நிர்வாக சீர்கேட்டினுடைய உறைவிடம், ஊழலினுடைய ஊற்றுக்கண், வசனம் பேசுகின்ற திராவிட தலைமையை கொண்ட மக்களுக்கு நன்மை செய்யாத ஒரு உப்பு சப்பு இல்லாத அரசு என்று தான் இவ்வளவு நாள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ மிக கொடூரமான ஒரு சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் நேற்றைக்கு எங்கள் தலைவர் அருமை தம்பி annamalai அவர்கள் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காண்பித்தார். ஆட்சியில் இருக்கீங்க, காசு வாங்கணும், ஊழல் செய்யணும், லஞ்சம் வாங்கணும், ஏதோ ரோட்டில் வந்து ஒரு பத்து ரூபா எடுத்துக்கிட்டீங்க, குழி தோன்றேன்னு சொல்லிட்டு ஒரு பத்து ரூபா எடுத்துக்கிட்டீங்க, குப்பையை சரி பண்ணுறேன்னு சொல்லி ஒரு பத்து ரூபா எடுத்துக்கிட்டீங்க என்று சொன்னால் கூட மன்னித்து விடலாம். ஆனால் இந்த நாட்டின் வருங்கால தலைமுறையான இளைய தலைமுறையை அழிக்கின்ற ஒரு செயலுக்கு நீங்கள் துணை போயிருக்கிறீர்கள் என்கின்ற போது ஏற்கவே முடியாது. தமிழகத்தில் வாழுகின்ற எந்த ஒரு பெற்றோரும் இதை ஏற்க மாட்டார்கள். அப்படி என்ன செஞ்சாங்க? ஜாஃபர் சாதிக் என்கின்ற ஒரு நபர். யார் அவர்? வெளிநாட்டு சக்திகளோட இன்டர்நேஷ்னல் மாஃபியா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பா, மலேசியா, ஆப்கானிஸ்தான், சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற போதைப்பொருள் கடத்தல்காரர்களோடு நேரடியாக தொடர்பில் இருப்பவர். என்ன பண்ணார் அவர்? ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப்பொருள் கடத்தினார். எப்படி கடத்தினார்? ஒரு மூவாயிரத்தி இரநூறு கிலோ போதைப்பொருள். அது எப்படிப்பட்ட போதைப்பொருள்? கஞ்சா, அபினு இவைகள் மட்டுமல்ல, சிந்தட்டிக் செயற்கை ரீதியாக தயாரிக்கப்பட்ட போதைப்பொருள். உடனே அழிச்சிரும் ஆளை. தேங்காய் பூக்குள்ளார வச்சு, தேங்காய் பவுடருக்குள்ளார வச்சு கடத்தினார். அதனால் என்ன நஷ்டம் சம்பாதிச்சுட்டு போகிறாரு? இல்லை, நம்ம பையன், நம்ம பேரன், இவங்க பள்ளிக்கூடத்தில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொண்டாந்து சின்ன சின்ன சாக்லேட்டு, சின்ன சின்ன மிட்டாய் போல் கொடுத்து அடிமையாக்கி, ஒரு தடவை அடிமையாயிட்டா என்ன வேணாலும் செய்வான், கொலை செய்வான், கொள்ளையடிப்பான், கற்பழிப்பான், நாட்டுக்கு எதிராக போவான், படிப்பு போயிடும், குடும்பத்துக்கு பெரிய அவமானம். அவனை மாற்றி கட கண்டினியூஸாக வாங்க வச்சு ஒரு தேசத்தினுடைய முதுகெலும்பு ஆன்மாவை அழித்து விடுவது. அதுக்கும் திமுகவுக்கு என்ன சம்பந்தம்? திமுக காரங்க ஜேஎஸ்எம் ப்ரொடக்ஷன் ஒரு வச்சுருந்தார், ஜாஃபர் சாதிக் ப்ரொடக்ஷன். அதில் வந்து பார்ட்னர் யாருன்னு கேட்டிங்கன்னா திமுக குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதில் ஒரு சினிமா வந்து அடுத்த முதலமைச்சர் உதயநிதியுடைய மனைவி அவங்க வந்து துவக்கி வச்சாங்க, அல்லது பங்குதாரர் ஏதோ அவங்க எடுக்கிறாங்க, அதுக்கு இவர் ஃபண்டு பண்ணுறாரு. சினிமா உலகின் மூலமாக இந்த கடத்தல் பணம், போதை பணத்தை, கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றுவதற்கு அதில் அடிமையானார்கள் திமுக குடும்பம். முதலமைச்சரோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காரு, அமைச்சர்களோட ஃபோட்டோ எடுத்துருக்காரு, ஜாஃபர் சாதிக்கு குடும்பத்தோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காரு.
டிஜிபியோட போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காருங்க. அப்போ இத்தனை பேரும் மயங்கி போயிருக்கிறார்கள். அந்த மாதிரி எப்படி மயக்கினாருன்னு தெரியல. அப்போ இது இந்த போட்டோக்கள் எல்லாம் இவர் செய்கின்ற தேச விரோத, அடுத்த தலைமுறையை அழிக்கின்ற போதைப்பொருள் கடத்தலுக்கு பெரும் உதவிகரமாக இருக்கும். யாரும் டச் பண்ண மாட்டாங்க. இப்படிப்பட்ட செயலை செய்ய திமுக காரணமாக இருக்கிறது, உதவி செய்திருக்கிறது, பக்கபலமாக இருந்திருக்கிறது என்பது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி. நேரடியாக எப்படிங்க பண்ணுவாங்க தெரியுமா? ட்வீட்டெல்லாம் டெலீட் பண்ணிட்டார் உதயநிதி. பணத்தில், லஞ்ச பணத்தில், போதை பணம், கொள்ளையடித்த பணம், சாராய பணம், ரோட்டு பணம்னா எழுதியிருக்கு. காந்தி தாத்தா படம் போட்டிருக்கு. அதில் எங்களுக்கு வேற என்னங்க தெரியும்? இவர்களை வந்து அவர்கள் அணுகுவதற்கான காரணம் என்ன? ஜாஃபர் சாதிக்கன் கம்பெனி வந்து உதயநிதி அண்ட் கோவையை அணுகுவதற்கான காரணம் என்ன? காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்வாங்கிற ஒரு நிலைமையை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதனாலே அவர்கள் அணுகி இருக்கிறார்கள். திமுக ஆட்சி எப்போதுமே எப்போதுமே திமுக ஆட்சியில் வளர்ச்சி இருக்காது, தொழில் முன்னேற்றம் இருக்காது, கிரைம்ஸ் நிறையா இருக்கும், போதைப்பொருள் கடத்தல் இருக்கும். ஏன்னா இதிலெல்லாம் நிறைய காசு கிடைக்கும். அதனாலே மயங்கி போய் இதை செய்திருக்கிறார்கள். வருத்தத்துக்குரிய விஷயம், வேதனைத்துக்குரிய விஷயம் மட்டுமல்ல, தேச விரோத விஷயம். தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய கவலையெல்லாம் சம்பந்தப்பட்டவர்கள் நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோ மத்திய அரசாங்கத்தினுடையது உடனடியாக களத்தில் இறங்கி சம்பந்தப்பட்டவர்களை எல்லாம் தேடி கண்டுபிடித்து கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜாஃபர் சாதிக் போன்றவர்கள் கைது செய்யப்படுவார்கள். கோர்ட்டில் நிப்பாட்டி உண்மையை சொல்லி சிறைச்சாலைக்கு போவார்கள். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ரெண்டாயிரம் கோடி போதைப் பொருள் உள்ளார வந்துருச்சே, அதை என்ன பண்ணுறது? அது பள்ளிகளுக்கு போகுமே, அதை என்ன பண்ணுறது? மாணவர்களை பாதிக்குமே, அதை பண்ணுறது? பெற்றோர்கள் கதறி அழிவார்கள், என்ன பண்ணுறது? இதையெல்லாம் பற்றி தான் கவலைப்படுகிறோம். உஷாராக இருங்கள். குழந்தைகளுடைய மீது பார்வை வையுங்கள். லயன்ஸ், ரோட்டரி, பொதுநல சங்கங்கள் அத்தனையுமே இப்போது மாணவர்களை கண்காணிங்கள். பள்ளிக்கூடத்தில் இருக்கிற கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளை கண்காணிங்கள். இந்த மாதிரியான சம்பவங்கள் விஷயங்கள் கண்ணில் பட்டால் உடனே போலீஸுக்கு தகவல் சொல்லுங்கள். இருக்கின்ற போதைப் பொருளை அழியுங்கள். போதையிலிருந்து தமிழ் மக்களையும் மாணவர்களை காப்பாற்றுங்கள். தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்று விடிவு காலம் வருவதற்கு உதவுங்கள். நன்றி.